பையன் தான் வண்டி கேட்டுக்கிட்டே இருக்கிறானே, ஒண்ணு வாங்கி தரலாம்ல?
கம்முன்னு. அதாவது இந்த காலத்துல வண்டியெல்லாம் வாங்கி தரது பெரிய விஷயம் இல்ல.
ம்
வண்டியில வேகமா போய் பல விபத்துக்கள்லாம் நடக்குது. இல்ல கொஞ்சம் பெரியவனாகட்டும் வாங்கி கொடுக்கலாம்.
சரி, மொல்லமா போற வண்டி வாங்கி தரலாம்ல?
மொல்லமா போற வண்டியா?
ம்
மொல்லமா போற வண்டின்னா நட வண்டி தான் வாங்கி தரணும்.
ஏங்க, எனக்கு முன்ன நீங்க ஒரு பொண்ணை பாத்தீங்கல்ல, அதையா நீங்க கல்யாணம் பண்ணல?
ம் ஆமா. பொண்ணோட அப்பா எனக்கு பொண்ணு தர மாட்டேன்னு சொல்லிட்டாருமா.
சரி, ஒரு வார்த்தை அவங்க அம்மா கிட்ட கேட்டுக்கலாம்ல.
பொண்ணை கேட்டதுக்கே தரலன்னு சொல்லிட்டாங்க. அவங்க அம்மாவை கேட்டாவா தர போறாங்க?
ஓ, என்ன பண்றீங்க?
ம் அது சின்ன கணக்கு எழுதிட்டு இருக்கேன்.
இல்ல, தலை சீரப்ப எனக்கு ஒரு யோசனை வந்தது.
என்ன யோசனை?
ஆ, ஆம்பளைங்களுக்கெல்லாம் ஏப்பா இவ்வளோ சீக்கிரமா சொட்டை விழுகுது?
அது பொண்டாட்டிங்க கேள்வி கேட்கறாங்கல்ல, அவங்களுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு யோசிக்கிறோம்ல, அந்த யோசிக்கிறதுலயே சீக்கிரமா தலைமுடியெல்லாம் கொட்டிடுது.
ம் ம்
பணம் எவ்வளவு சம்பாதிச்சாலும் கையில ஒட்டவும் மாட்டேங்குது, நிக்கவும் மாட்டேங்குது. எல்லாம் சிட்டுக்குருவியாட்ட பறந்துருது. நான் மட்டும் என்னதான் பண்றதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல.
ஆ, இந்த கெமிக்கலை கையில ஒட்டுங்க, பணம் கையில நல்லா ஒட்டும் நல்லா.
வர வர ஆ
இப்போ வேலை வெட்டி போற நினப்பில்ல, ஊர் சுத்துற நினப்புலயே இருக்கிறீங்க.
பொண்ணை பக்கத்துனா பொறுக்கிய பத்தி விட்டுருக்காங்க.
இப்போ எப்ப பார்த்தாலும் போன நோண்டிக்கிட்டே இருக்கிறீங்களே, போனை பத்தி சில கேள்வி கேட்கறேன், நீங்க சொல்லுவீங்களா?
ம்
அலாட்டாய்க்கடா அலாட்டாய்க்க.
காட்டு பூச்சி காட்டுறா உன் வேலைய.
சரி கேளுங்க.
சொல்லட்டுமா?
ம்
சேர்ந்தே இருப்பது, பார்க்க கூடாதது,
செல்போனும் சிம் கார்டும், செல்போன்ல ஆபாச வீடியோ,
பார்க்க கூடியது,
எங்களுடைய Kumar Janu YouTube channel video, phone cover, Google மாமா, நெட் பேலன்ஸ், பாஸ்வேர்டு, கம்பெனி மெசேஜ், என்னையும் இந்த போனையும் தாங்க.
அழகுக்கு, அறிவுக்கு எப்பொழுது இருக்க வேண்டியது, சொல்லக்கூடாதது, சொல்லக்கூடியது, பிரிக்க முடியாதது.
இவர் பெரிய பிஸ்தா, பாதாம் பருப்பு, முந்திரி கொட்டை, வெள்ளரி விதை.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஏப்பா, இந்த பொம்மை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னு கேளுங்க, இந்த பொம்மையே நீங்களும் ஒண்ணு.
ஏன்
நான் எதை சொன்னாலும் மண்டையாட்டுறேன்.
நல்லா குற்றாலத்துல இருக்க வேண்டியதெல்லாம் இங்க வந்து ஏன் அவசரம் வாங்குறீங்களா?
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.